பாகிஸ்தானுடைய அதிபருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. அப்ப நம்ம எவ்வளவு தூரம் நம்ம தாக்குதலை குறி வச்சிருக்கிறோம், முன்ன இருந்ததை விட இந்த தாக்குதல் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் இருக்கு, அதுல என்னென்னலாம் நம்ம அச்சீவ் பண்ணிருக்கோம்?
நல்ல கேள்வி. இதுல வந்து ஒரு ரெண்டு ஆஸ்பெக்ட்டுங்க. ஒன்னாவது வந்து எனிமி மிஸ்டேக் பண்ணும்போது அவனை பண்ண விடணும். நம்ம வந்து அவனை கரெக்ட் பண்ணக்கூடாது. அங்க வந்து இந்த மிஸ்டேக்னு சொ பாகிஸ்தான்ல மிஸ்டேக்னு சொன்ன போனா மூணு த்ரீ ப்ராங் மிஸ்டேக். ஒன்னாவது அவங்களுடைய பொலிட்டிக்ஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸும் ராணுவ உடைய தலைவர்களும் பேச மாட்டாங்க. They are not in talking terms. ராணுவம் என்ன வேணா பண்ணும், பொலிட்டிக்ஸ் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லை. பொலிட்டிக்கல் லீடர்ஸ் என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ பாலாகோட் பிளானர்ல ஒரு ஒரு மெயின் ஆர்கிடெக்ட் நான். ஸோ பாலாகோட்லையும் இந்த மாதிரி நம்ம நிறைய எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன்ல வந்து பேஸ்ட் ஆப்ரேஷன்ல ஒரு ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்னாவது, நீங்க வந்து எக்ஸாக்டா எவ்வளோ வெப்பன் யூஸ் பண்ணுமோ அவ்வளோ வெப்பன் தான் யூஸ் பண்றீங்க. அதோடைய செகண்ட் அட்வான்டேஜ் என்னன்னா கொலாட்ரல் டேமேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொலாட்ரல் டேமேஜ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த என்னுடைய பின்னால் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த சேர் இருக்கு, ஒரு ஹார்மோனியம் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, பியானோ மாதிரி. இந்த சேரை மட்டும் உடைக்கணும்னா நான் ஒரு அரிவாளை கொண்டு போய் போட்டேன்னா அந்த சேரை மட்டும் உடைஞ்சிரும். ஒரு பெரிய கல்லு கொண்டு வந்து அந்த தலைமையில போட்டோம்னா சேரும் உடையும், அந்த பியானோவும் உடைஞ்சிரும். அன்னைக்கு எனக்கு ஆனா எனக்கு பியானோ உடைக்க வேண்டாம், எனக்கு சேரை மட்டும்தான் உடைக்கணும். So I will use only that much amount of weapon. So அந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஷரீஃப் வீட்டு பக்கத்துல அடிச்சிருக்காங்க. என்ன அடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. Actually it could be Ki I don't know, நம்ம கெஸ் பண்றதுக்கு சரி கிடையாது. ஆனா ஷெரீஃப் கிட்ட நிறைய காசு இருக்கு. சொல்றாங்க நிறைய கிலோ கணக்குல கோல்டுலாம் இருக்குன்னு. அந்த பொக்கிஷமாவும் இருக்கலாம், என்ன இருக்குன்னு ஒன்றும் சொல்ல முடியாது.
<laughs>
ஸோ ஷெரீஃபுடைய வீட்டு பக்கத்துல அடிச்சிருக்காங்க, that much I know. அது what is the effect I don't know. ஆனா அந்த எஃபெக்ட் உடைய எஃபெக்டுடைய சைடு எஃபெக்ட் மட்டும் I know. ஏன்னா அந்த அடிக்கு அப்புறம் ஷெரீஃபை காணோம், ஆளையே காணோம். அவர் எங்கேயோ அண்டர் கிரவுண்ட்ல போய் ஒளிஞ்சிருக்காரு போல் இருக்கு.